Family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் இங்கே எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அங்கே வந்துட்டு உதிரிப்பூ எப்பயுமே வாங்கி எங்கள் அம்மா கட்டிகிட்டு இருப்பாங்க. எனக்கு உதிரிப்பூ வந்து கட்டவே வராது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உதிரிப்பூ கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா, அதை கட்டுறது கற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா, அந்த முல்லையிலையும் ஜாதி மல்லி சொல்லுவாங்க, அதுலேயும் தான் கற்றுக்கிட்டேன். இந்த மல்லி இப்போ வரைக்குமே கட்ட வராது. அதை நான் வச்சுக்கிட்டே வருவேன், அது உதிர்ந்துக்கிட்டே வரும் கட்ட கட்ட. ஸோ அது வந்து ப்ராக்டிஸ் பண்ண எனக்கு பூ கட்டுறது அவ்வளோ பிடிக்கும். அதனால் நேற்று இதை பார்த்தோன்னே ஆசையாயிடுச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து கட்டிட்டேன். ஒரு முழம் ஒன்றரை முழத்துக்கிட்ட நான் உட்காந்து கட்டிகிட்டு இருந்தேன். நேற்று எங்கள் அம்மா வீட்டுக்கு எதுக்கு போயிருந்தோன்னா, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண நாள். ஸோ அதனால் எப்பயுமே போன வருஷம் இதே போல் கல்யாண நாளுக்கு வந்துட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு, அப்புறம் ஆஃபீஸ் போகிறாங்க. ஸோ மிடில் வந்ததால் யாராலையும் லீவ் போட முடியாது. அதனால் பிரியாணி வீட்டில் வாங்கிட்டு வந்துட்டு எல்லோரும் நைட்டு பிரியாணி சாப்பிட்டோம். மத்தியானமும் வந்துட்டு வேறு ஒர்க் இருக்கிறதால யாராலையும் வர முடியல. அதனால் வந்துட்டு நைட்டு அங்கே போய் சாப்பிட்டுட்டு கேக் வாங்கியிருந்தாங்க. கேக்கையும் கட் பண்ணிவிட்டு ஜாலியாக இருந்துச்சு. பிரியாணி செமையாக இருந்துச்சு. பிரியாணி அப்படின்னாலே நமக்கு செமையாக தான் இருக்கும். அது எனக்கெல்லாம் பிரியாணி அப்படின்னாலே வந்துட்டு வேறு எதுவுமே வேண்டாம். பத்து மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, நைட்டு ரெண்டு மணிக்கு எப்போ எழுப்பி என்னை கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். நிறைய பேர் அந்த பேர் அந்த மாதிரி இருக்கீங்க. ஆனால் இவர் என்னை மட்டும்தான் என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா பிரியாணினா உன்னை வந்துட்டு பிரியாணின்னு சொல்லிட்டு கடத்திட்டு போயிடலாம். நான் கடத்திட்டு போனால் அம்மான்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன் பிரியாணி அப்படின்னா இப்படி எங்கள் மாமியார் கூட என்னை கலாய்ப்பாங்க. ஸோ பிரியாணின்றது ஒரு எமோஷன். இது எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்றத சொல்லுங்க கமெண்ட்ஸில். கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பீங்க. நான் பெட் கட்டி சொல்லுவேன். அதுக்கப்புறம்
தள்ளு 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 தள்ளு.
ஆ, வாங்க வாங்க வாங்க. ஆ, பார்த்து கால் ஆ, இழு இழு இழுடா அந்த கேபிள. ஆ, இழு கூடு. ஆ, போதும். இப்போ இந்த பக்கம் தள்ளு, முன்னாடி பக்கம் தள்ளு, தள்ளு, முன்னாடி தள்ளு, முன்னாடி முன்னாடி தள்ளு, தள்ளு.
ஆ, தாத்தாட்ட தாத்தாட்ட கொண்டு போங்க. இப்போ தாத்தாட்ட கொண்டு போங்க.
ஆ, தாத்தா கிட்ட. ஆ, நவுத்து நவுத்து.
போ போ, நான் போ. ஆ, தாத்தா தாத்தா.
போதும் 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 போதும். தாத்தா காலு. வெரி குட். கை கொடு, கை கொடுமா. உடனே கை கொடுங்க. ரெண்டு பேரும்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட லாஸ்ட் தங்கச்சி அவளுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸ், சிவரஞ்சனி அவளுடைய அவரே அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான். பிரியாணி வாங்கினதும் சரி, கேக்கு வாங்கினதும் சரி. ஏன்னா வந்து எதுவுமே வேணாம், எல்லோரும் ஒர்க் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நைட்டில் எங்கே சாப்பிட்றது, இது திருப்தியாக சாப்பிட முடியாது, சண்டேல பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தோம். அன்றைக்கே சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், அன்றைக்கே பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஒரு காமெடி நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி சொல்லிட்டு அம்மா, நான் வந்து ஐயான்னு கூப்பிடுவேன் எங்கள் அப்பாவை. அம்மா ஐயான்னு போடாமல் ஜெகதீசன் தேவிகா போட்டிருந்தா. இது எல்லாருமே வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தோம். இன்னும் நீ வந்து அதுவும் ஸ்பெல்லிங்கோட கரெக்டாக சொல்லியிருக்கிற. அவளே ஆமாம்ல, நான் எதுக்கு ஐயா அம்மா தானே கொடுக்கணும், எதுக்கு ஜெகதீசன் தேவியை கொடுத்தேன்? அதாவது ஆக்சுவலாக வந்து கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கா, ஆர்டர் பண்ணணும்னு பேர் சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. இவ வந்துட்டு ஆஃபீஸ் காலில் இருக்கவே பேரை வந்து கரெக்டாக சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் விழுந்து விழுந்து சிரிக்கிறா, ஐயோ நான் எப்படி சொல்லிட்டேனே அப்படின்னா. இதில் என்ன இருக்குது, பரவாயில்ல விடு, யாருக்கு கல்யாணம்னு கேட்டால் ஜெகதீசன் தேவிகாவுக்கு தான் கல்யாணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அதனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்திடுவோம். இருந்தாலும் அது கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் இருந்தா, ஏன் நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஃபங்க்ஷன் வீட்டில் இந்த மாதிரி எல்லாரும் ஒன்றா சேரோம் அப்படின்னா அது என்ஜாய்மெண்ட்டே செமையாக இருக்கும். அதுவும் இந்த குட்டீஸுங்களாம் பண்ணுறது வந்து இன்னும் சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் அதை நல்லாவே என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எதுக்கு இதெல்லாம் அப்படின்னாரு. சரி பரவாயில்ல வாங்க கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊதுனது என்னவோ குட்டீஸ் தான், கட் பண்ணது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட் பண்ணாங்க. கேக்கு பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கேக் கட் பண்ணேன். ஏன்னா கேக் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டோம்னா நம்மளால பிரியாணி சாப்பிட முடியாது. ஏன்னா சண்டே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி ஃப்ரைடே ஃப்ரைடே யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். மட்டன் பிரியாணி வச்சு சாப்பிடலாம். ஆனால் வந்துட்டு நெக்ஸ்ட் டே ஃப்ரைடேன்றதால சாப்பிட முடியாத சுச்சுவேஷன். அதனால முதல்ல எல்லாரும் பிரியாணி சாப்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் கேக்கு கூட நம்ம நெக்ஸ்ட் டே வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேக்கை கட் பண்ணிவிட்டு கேக்கை கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுவே எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நேற்று தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐடியா இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் காடை கூட வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன். நேற்று இந்த ஐடியா பற்றி சொல்லவே இல்லை. திடீர்னு ஈவினிங் தான் இந்த மாதிரி பிளான் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னான். ஆனால் நான் போயிட்டு காடையை வாங்கிட்டு வந்துட்டேன், ஈரலை வாங்கிட்டு வந்து அது சமைச்சு நைட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அங்கே எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ பிரியாணி சாப்பிட்டு கிரேவி போடுறவங்க போட்டு சாப்பிட்டுட்டு ஈரலும் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவுமே வந்து சாப்பிட முடியாமல் கொஞ்சம் வேஸ்ட்டாக தான் போச்சு. எனக்கே கஷ்டமாயிடுச்சு, எத்தனையும் ஒரே நாள் கிடைச்சா எப்படி நமக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணும், அந்த சமயத்தில் நமக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. யாரும் எப்படி கை தட்டினா பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்தது. நாங்கள் கேக் கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா பத்தரை பதினொன்று ஆயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு கல்யாண நாளுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி எதாவது செய்வோம். நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே கல்யாண நாளுக்கு வந்துட்டு எங்கேயாவது இவங்களை அழைச்சிட்டு போவேன், இல்லை ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுப்பேன், இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் தங்கச்சி ஃபாலோ பண்ணா, அவள் கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொரு தங்கச்சி. ஸோ இப்போ லாஸ்ட்டு தங்கச்சி இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. ஸோ இவங்க பிறந்த நாளுக்கும் சரி கல்யாண நாளுக்கும் சரி இந்த மாதிரி ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரதோ, இல்லை கேக்கு கட் பண்ணுறதோ, இல்லை வெளியே கூப்பிட்டுட்டு போகிறதோ, இந்த மாதிரி நாங்கள் ஏதாவது பிளான் பண்ணி பண்ணுவோம். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுவீங்களா வீட்டில்? அப்படி பண்ணலை அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மெமரி, ஒரு சந்தோஷம், சின்ன சந்தோஷம். நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக இதை இதை ஒன்றா நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஹாப்பியாக இருப்பாங்கல்ல. ஸோ அதனால் இது வந்துட்டு நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக பண்ணுவோம். அந்த டைமுக்கு எங்களுக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும். அடுத்த வருஷம் இதே போல் லீவில் வந்துச்சு அப்படின்னா வீட்லேயே வந்து நம்ம ஏதாவது செய்யலாம், பிரியாணி மாதிரி செய்யலாம், இல்லை வேறு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நைட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இது இன்னைக்கு மார்னிங். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா லஞ்சு என்ன செய்யறது அப்படின்னு மோஸ்ட்லி வந்து இவங்களை கேட்டு செய்கிறது. ஆனால் இவங்க ரிப்பீட்டடாக சொன்னா செஞ்சா சொல்கிறாங்க அப்படின்னா நான் என்னோட விருப்பத்துக்கு தான் செய்வேன். அதை சாப்பிட்டு தான் ஆகணுன்றதையும் சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம அவங்க விருப்பத்துக்கே செஞ்சு அதுக்கப்புறம் நாம் வந்து அது இல்லாத சமயத்தில் செஞ்சுட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால சாப்பிட முடியாமல் போயிடும் அவங்களுக்கு. ஸோ அதனால அந்த பழக்கத்தையும் நம்ம வந்து பழக்கிடக்கூடாது. மாவு அரைச்சி வச்சுட்டேன். அதுவும் காலையில் தோசைக்கு இல்லை இட்லிக்கு ஏதாவது ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு மாங்காய் சாதம் தான் செஞ்சேன். மாங்காய் வாங்கியிருந்தேன், அங்கே அனகாபுத்தூர் மார்க்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ மாங்காய் சாதம் செஞ்சேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து மதிய டைமில் வந்து இந்த மாதிரி கிளறின சாதம் இருக்குது அப்படின்னா அவர் சாப்பிட மாட்டார். ஸோ அதனால் ஏதாவது அது எதுக்கு இப்படி மத்தியானம் ஏதாவது செய்யலாம்ல அப்படின்ற மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக செஞ்சேன். ஆனால் மத்தியானம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஸோ அதனால் மா மாங்காய் சாதம் கொஞ்சமாக இருந்ததா நீ நிறையாவே செஞ்சுருக்கலாம் அப்படின்னாரு. சில சமயம் நாம் வந்து பயந்து பயந்து வச்சுருப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, ஏன் இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாம்லன்னுவாரு. ஐயோ வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எதுக்கு இப்போ மத்தியானமும் இதே சாப்பிட்டா எப்படி, சூடாக இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேச்சு வரும். என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ இருந்தாலுமே ஆனால் மாங்காய் சாதம் இன்னைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஸ்ஸி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ லஸ்ஸி வந்து ஏற்கனவே தயிர் உள்ளே இருக்குது, நீயே லஸ்ஸி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். சரி நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் மாம்பழம் வாங்கியிருந்தோம், செந்தூரம் வாங்கியிருந்தோம். மாம்பழத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாம்பழம் இருக்குல்ல. இப்போ மல்லிகான்னு ஒன்று சொல்கிறோம், இதெல்லாம் நான் இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறேன். மல்கோவா தெரியும், செந்தூரம் தெரியும், அந்த கிளிமூக்கு மாம்பழம் அது தெரியும், மல்கோவா இதெல்லாம் தெரியும். மல்லிகான்றது வந்துட்டு நல்லா கிளிமூக்கு மாதிரி கொஞ்சம் நீட்டாக சப்பையாக இருந்துச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்றது தெரியல. ஆனால் எத்தனை மாம்பழம் இருந்தாலும் என்னோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த செந்தூரம் தான். அடிச்சுக்கவே முடியாது டேஸ்ட்டு இருக்குல்ல இந்த மேங்கோ டேஸ்ட்டு, ஐயோ அதை அப்படி சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்குலாம் எந்த மாம்பழம் பிடிக்கும் அப்படின்றது சொல்லுங்கள். ஸோ அந்த மாம்பழத்தையும் போட்டு லஸ்ஸி தான் செஞ்சார். மா தயிர் ஊற்றி மாம்பழம் போட்டு லஸ்ஸி செஞ்சார். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு, செம்மையாக இருந்தது. அதில் கொஞ்சோண்டு சுகர், நாட்டு சக்கரை போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்து டேஸ்ட்டே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகிக்கிறோம். அதனால் சர்க்கரையை போட்டுட்டு மாம்பழம் போட்டு லஸ்ஸியை போட்டு நல்லா அடிச்சுட்டு அதை எடுத்து என்ன பண்ணார், குடிச்சிருவாருன்னு பார்த்தா, ஏன்னா நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ தான் இது செஞ்சது, அதாவது சாப்பிட்டு முடிச்சுட்டு செஞ்சோம். அதனால சரி உடனே எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் ஃப்ரீசரில் வச்சார். இப்போ அது எப்படி ஆயிடுச்சுன்னா ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வெறும் இப்போ நம்ம கடையில் வாங்கி இப்படி லஸ்ஸி மோர் இல்லை ஜூ கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு லஸ்ஸியே வந்துட்டு வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். ஏன்னா நான் தயிர் வந்துட்டு எனக்கு பசும்பால் தயிர் பிடிக்க மாட்டேங்குது, அதனால நான் பாக்கெட் தயிர் வாங்குறேன். ஆனால் பசும்பால் தயிர் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது என்னவோ அந்த டேஸ்ட்டு இது மாதிரி வரலை. இது பழகுனதால அப்படி இருக்கா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் நானுமே பாக்கெட் தயிரை நிறுத்திடணும்னு நினைக்கிறேன். பசும்பால் தான் வாங்குறேன், ஒரு லிட்டர் வாங்குறோம். ஸோ அதில் ஒரு கால் லிட்டருக்காவது நம்ம தயிர் போட்டால் டெய்லியுமே வச்சா கூட நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் நான் மாற்றிக்க மாட்டேங்கிறேன், எப்படியாவது சேஞ்ச் பண்ணிக்கணும். அதனால இது வந்து ஹட்சன் தயிர் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாம்பழத்தை போட்டு இதை அடிச்சுட்டாங்க. நமக்கு அது வந்து சேவ் தானே. இது வந்து ஒரு சின்ன பாட்டில் இங்கே ஆப்போசிட்டில் கூட இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா சொல்கிறாங்க. ஆனால் தயிரே நமக்கு நாற்பது ரூபா தான். அதில் வந்துட்டு நம்ம நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். லஸ்ஸி கொஞ்சம் தண்ணியாக செஞ்சோம் அப்படின்னா நாலு பேர் தாராளமாக செ சாப்பிட்லாம். ஸோ அதனால் எதுக்கு தேவையில்லாமல் வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லஸ்ஸி எனக்கு மோஸ்ட்லி பிடிக்காது. வடபழனியில் ஒரு இடத்துல லஸ்ஸி வாங்குவோம், அது மேலே பார்த்தீங்கன்னா கோவா மாதிரி போட்டிருப்பாங்க. அதனால அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கோவாக்காகவே நான் அந்த லஸ்ஸி குடிப்பேன். மற்றபடி எனக்கு நார்மலாகவே லஸ்ஸி பிடிக்காது. ஆனால் நேற்று இன்றைக்கி செஞ்ச லஸ்ஸி சூப்பராக இருந்துச்சு. அந்த மாம்பழம் போட்டு செஞ்சதால் வாழைப்பழத்தை போட்டு லஸ்ஸி செய்யலைனாரு. எனக்கு அது வந்துட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. காலையில் தலை குளிச்சுட்டு தலையை காய வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பேய் மாதிரி இருக்கேன். லஸ்ஸி செம்மையாக இருந்துச்சு. சரி வேண்டாம், எதுக்கு நம்ம தலை வர குளிச்சுட்டு இதெல்லாம் குடிச்சு ஒரு மாதிரி ஏதாவது இதுவாகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நான் ரெண்டே ஸ்பூன் தான் டேஸ்ட் பண்ணேன். மீதி வந்து ஃப்ரீசரில் வச்சாச்சு. ஸோ எந்த வீடியோ இப்படி தான் போச்சு, எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
நாளைக்கு ஸ்கூலு லீவு.
சத்தியமாவா?
சத்தி.